அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் 430. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், அறிவுடையார் எதுவும் இல்லாதிருப்பினும் எல்லாம் உடையவரே ஆவார். அறிவில்லாதவர் எல்லாம் உடையவராய் இருந்தாலும் ஒன்றும் இல்லாதவரே ஆவார் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது அறிவால் ஆகாதது ஒன்றுமில்லை என்ற கருத்து சான்றோர்கள் நடுவே உலகில் வலம் வந்து கொண்டிருக்கையில் நிலையில்லா பொருளை தேடியா அவர்கள் செல்வார்கள்? ஒருபோதும் செல்ல மாட்டார்கள். இவர்களை தேடி இவர்களுக்கு தேவைப்படும் பொழுது தேவையானவைகள் வந்து சேரும். அப்படி இருக்கையில் இவர்கள் அறிவை வளர்க்கும் கல்வி ஞானத்தையும் கேள்வி ஞானத்தையும் தான் நாளும் தேடிக்கொண்டிருப்பார்கள். அதே சமயம் சிந்தனையில் மேலோங்கி இருப்பார். கல்வி ஞானத்தையும் சேர்க்காமல் செல்வத்தையும் சேர்க்க தெரியாமல் இருக்கின்ற சிந்தனையே இல்லாதவர்கள் தனது முன்னோர்கள் சேர்த்த செல்வத்தையும் பாதுகாத்து அதை பல மடங்கு பெருக்கி வாழத் தெரியாமல் தன் மனம் போன போக்கில் பயன்படுத்தி எல்லாம் இருந்தும் இல்லாமல் நிற்பதற்கு காரணமே அறிவிலாராக இருந்தது என்பதையே அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடையரேனும் இலர் என்ற குறள் மூலம் அறிவு மட்டும் இருந்தால் போதும், அதை வைத்து அனைத்தையும் பெறலாம் என்றும், உயர்வான நிலையில் இருந்து செல்வங்கள் பல வழிகளில் வந்தாலும் ஒருவரது அறிவில்லாத செயலால் இந்த உலகம் அவரிடம் எல்லாம் இருந்தும் என்ன பயன், அறிவில்லையே என்றுதான் கூறும். அறிவுடைமைதான் உயர்வுக்கு வழி என்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.